அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு அதிநட்பு கிரகமான புதனுடைய ஆட்சி வீடான மிதுனத்தில் புதனோடு இணையும் சூரியனால் ரிஷபராசியினருக்கு குருட்டு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில சூரிய பகவான் சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் தனது அதிநட்பு கிரகமான புதன் மற்றும் சுக்கிரனோடு இணைய இருக்கிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. இத்தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சுக்கிரன், சூரியன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சூரியன் உலக இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதன் சக்தியால் தான் ஜீவராசிகள், பயிர்கள் வாழ்கின்றன, வளர்கின்றன. கோடை, குளிர், மழை போன்ற பருவ மாற்றங்களும் கூட சூரியனாலேயே ஏற்படுகிறது. அத்தகைய சிறப்புமிக்க சூரியனை நம்மவர்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். சூரியனை வழிபடும் சமயத்திற்கு கௌமாரம் என்று பொருள். சூரியன் சிவபெருமானின் வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும், விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் அழைப்பார்கள். சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்த சூரியன் கிரகபதம் என்றும் பேரை 1000 கிரகங்களோடு ஒளிமண்டலத்தில் உலாவரும் உயர்வை பெற்றார். சூரியன் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் செல்வாரு. அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் மாத பிறப்பு நிகழ்கிறது. சூரியன் பச்சை நிறமுடைய 7 குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருகிறாரு. அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம்தான் உண்டு. இந்த குதிரைகள் பூட்டிய தேரை ஓட்டுபவருடைய பெயர் அருணன். இவருக்கு கால்கள் கிடையாது. இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணன் ஆவார். சூரியனின் ரதம் பொன்மயமானது. அந்த ரதத்திற்கு 5 ஆரங்களும் 3 நாபிகளும் உண்டு. இந்த 3 நாபிகளும் 3 காலத்தை குறிக்கும். சூரிய சக்கரத்தில் உள்ள 6 கட்டைகளும் 6 ருதுக்களை குறிக்கின்றன. சக்கரத்தின் மேல் பாகமும் கீழ்பாகமும் உத்தராயணம் தட்சியானயத்தை குறிக்கிறது. சூரிய பகவான் தன்னுடைய தேரில் 4 பட்டணங்களை சுற்றி வந்து காலை, மதியம், மாலை அர்த்தராத்திரி என்ற காலங்களை உண்டாக்குகிறாரு. சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது ரத சப்தமியாகும். இது சூரிய ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. நவகிரகங்களினுடைய செயல்பாடு ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த கிரகங்களுடைய தலைமை பண்பு அதிகம் உடையவர் சூரிய பகவான். 9 கோள்களும் சூரியனை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது. இந்த பூமியில் வாழும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் சூரியனுடைய ஒளி தேவை. குறிப்பாக ஜீவராசிகள் வாழ்வதற்கு சூரியன் தான் காரணம். குடும்பத்தில் தலைவன் தந்தை என்பது போல் கிரகங்களுடைய தந்தையான சூரிய பகவான் ஆளுமை திறன் கொண்ட தலைவன் ஆவாரு. சூரிய பகவான் வழிபாடு செய்யும் பட்சத்தில் அவருடைய திறன்கள் எல்லாம் பக்தர்களுக்கு வந்து சேரும் என்பது ஐதீகம். எந்த செயலிலும் தன்னுடைய கை ஓங்கி இருக்க வேண்டும் என்று நினைக்கும் சூரிய பகவான் தன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கும் அதே பலன்களை அள்ளி கொடுக்குகிறாரு. எதிரிகள் புடை சூழ வந்தாலும் துரோகிகளால் வாழ்க்கை புரண்டாலும் அனைத்தை தாங்கி நிற்கும் தலைமை பண்பை சூரிய பகவான் வழங்குகிறாரு. சுற்றி இருக்கும் எதிரிகள் கூட்டத்தின் நடுவே உங்களை தலைவனாக்கி அழகு பார்ப்பாரு. அப்படிப்பட்ட சூரிய பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது அதிகாலை எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கும். அப்படி முடியாதவர்கள் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தண்ணீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி காலையில் வெறும் வயிற்றில் குளித்து முடித்துவிட்டு கிழக்கு நோக்கி சூரியனை பார்த்து தலைக்கு மேலே தண்ணீர் நிறைந்த பாத்திரத்தை தூக்கி கொள்ள வேண்டும். பின்னர் நீர் பூமியை நோக்கி விடுமாறு சாய்க்க வேண்டும். இவ்வாறு ஐம்பூதங்களில் ஒன்றான நீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்யும் பட்சத்தில் நாம் நினைத்த காரியம் கைகூடும். இந்த வழிபாட்டை தினமும் செய்து வந்தால் சூரியனின் பரிபூரண அருளாசி கட்டாயம் கிடைக்கும். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சூரிய பகவான் தனது அதிநட்பு கிரகமான புதனுடைய ஆட்சி வீடான மிதுனத்தில் சுக்கிரன் மற்றும் புதனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணத்துல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ரிஷபராசினியர்களுக்கு கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் புதன் ஆட்சியாக இருப்பது சிறப்பு. அவரோடு ராசிநாதன் சுக்கிரனும் சேருகிறார். மட்டுமில்லாமல் சூரியனும் இவர்களோடு இணைந்து சஞ்சரிப்பது இவர்களுக்கு எதிர்பாராத குருட்டு ராஜயோகத்தை அளிக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அவர் பலம் பெற்று இருப்பதால சுகவாழ்வு அதிகரிக்கும். எண்ணற்ற முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாகவும் அமையக்கூடிய ஒரு தருணமாய் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால தொழில்கள் மூலமாக நல்ல ஒரு வருமானம் கிடைக்குங்க. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க. தொழில் மற்றும் வியாபார சம்பந்தமான முன்னேற்றங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமா இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. உறவு முறைக்குள் இருந்த பகைகள் மாற இருக்குதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு இருப்பதால மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் உதவி கிடைக்குங்க. மருத்துவ செலவுகள் குறையுங்க. புதனும் சுக்கிரனும் இணைந்து இரண்டாம் ராசியில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிப்பது நல்ல ஒரு யோகமான நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணத்துல நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தருணங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்குங்க. விலகி சென்றவர்கள் வந்து சேர இருக்காங்க. புகழும் கௌரவமும் அதிகரிக்க இருக்குது. குறிப்பா ரிஷபராசினியர்கள் இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, வீடு வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினருக்கு சிறந்த ஒரு காலகட்டமா இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய வாகனங்கள் வாங்குவது, ஆபரணங்கள் வாங்குவது முதலிய எண்ணங்கள் பூர்த்தியாகுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சூரியனும் புதனும் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் சில பிரச்சனைகளை கொண்டு வருங்க. ஜென்ம குரு இருப்பதால் அவ்வப்பொழுது குழப்பங்கள் தலை தூக்குங்க. ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பதால பிள்ளைகள் மூலம் மனக்கலக்கங்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. கூடுமான வரை எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செய்வது நல்லது. குறிப்பா திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஜென்மத்தில் குரு பகவான் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷம் அன்று அவசியம் சிவாலயம் சென்று நந்தி அபிஷேகம் தரிசனம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.